இந்த கல்வி கடன் அப்படின்றது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அகாடமிக் இயர் வந்துருச்சு. இப்போ எல்லாம் வந்து முடிச்சுட்டு பள்ளி முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகிறது எல்லாமே ஆயத்தமாயிருக்காங்க. கல்வி கடன் அப்படின்ற சம்மந்தமாக ஏகப்பட்ட காணொலிகள் இருக்குது, ஏகப்பட்ட விஷய விவரங்கள் வந்து இணையத்தில் வந்துட்டு இருக்குது. அதை பார்த்துட்டே இருப்போம். இதை வாங்குறதுக்கு வந்து நிறைய பேர் நிறைய விஷயம் தகவல்களை வந்து இதில் பரிமாறிட்டு இருப்பாங்க, நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இது வரைக்கும் யாருமே சொல்லாத சில தகவல்களை வந்து நான் உங்களுக்கு சொல்ல வரேன். என்னோடய அனுபவத்தின் மூலியமாகவும் நான் நிறைய இடங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பட்டு பட்டதன் மூலியமாகவும் நான் இதுக்கு நான் சொல்கிறேன். இந்த தகவல்லாம் வந்து இப்போ பல வீடியோக்களில் சொல்லப்பட்டிருக்கும்னா பெரும்பாலும் சொல்லப்பட்டிருக்காது. ஏன்னா எல்லாமே வந்து என்ன ஸோ வகைப்படுத்திருக்காங்களோ, சட்டம் முறைப்படுத்திருக்கிறது, எப்படி வழங்கப்படுது அப்படின்றதான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் முழு முழுமையாக பாருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இப்போ இந்த கல்வி கடன் அப்படின்ற விஷயம் போயிட்டோம் அப்படின்னா, கடனை வாங்கி கல்வி கற்கக்கூடிய அளவுக்கு ஒரு அரசாங்கம் நம்மளை வச்சிருக்கிறது அப்படின்றதே வந்து ரொம்ப வெக்கப்பட வேண்டிய விஷயம்தான். ஏன்னா கல்வி என்ப கல்வியும் மருத்துவம் வந்து அரசாங்கம் கொடுக்க வேண்டியது. அரசாங்கத்துக்கு சாராயம் கா காய்ச்சி விற்க வேண்டிய முக்கியமான வேலை இருக்கிறதுனால அதையெல்லாம் வந்து பெரும்பாலும் தனியார்களே அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் அதை விட்டுருவோம். இப்போ கல்வி கடன் வாங்குறோம் அப்படின்னும் போது எங்கெங்கே அதிகமாக வருது அப்படின்னா, இது வந்து இரண்டு தரப்பு நிதி நிதி தரப்படுது குழுமங்கள். அதாவது ஒன்று தேசியமயமாக்கப்பட்ட வண்டிகள் வங்கிகள், இன்னொன்று வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள், நான் பேங்கிங் ஃபைனான்சியல். இது இந்த இடத்துல வந்து அதிகமாக வந்து தரப்படும். இதில் வந்து நிறைய பேர் வந்து அந்த கல்வி கடன் அவங்கவுங்களுடைய அந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து நீங்கள் போகக்கூடிய இன்ஸ்டியூட்லேயோ அல்லது கல்லூரியிலையோ வந்து அவங்களே வந்து ஒரு கேம்பெயின் மாதிரி போட்டுட்டு நடத்துவாங்க. நாங்கள் கல்வி கடன் கொடுக்குறோம், எங்ககிட்ட வாங்கிக்கோங்க, நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து அரசாங்கம் உள்ள பார்த்து பார்த்தீங்கன்னா மானியமெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் வேவர் பண்ணுறதுல இருந்துட்டு கடைசியாக வந்து திருப்பி செலுத்துறது வந்து எல்லாமே அரசாங்க மானியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு கணிசமான அளவு அதில் வச்சுருக்கிறாங்க. இதில் ரெண்டு போர்ட்டலும் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் இந்த வித்யாலட்சுமி அப்படின்ற போர்ட்டலும் ப்ளஸ் ஜன் சம்ருத் அப்படின்ற ஒரு போர்ட்டலும் வந்து இருக்குது. அதில் அப்ளை பண்ணி முறையாக வாங்குறது வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இதில் நான் இப்போ மாணவர்கள் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கல்வி கடன் வாங்குறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, கடன் வாங்கி தான் படிக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, முதலில் நீங்கள் படிக்கக்கூடிய கல்வி, அந்த படிப்பானது, அந்த தொழிற்கல்வியோ அல்லது வேறு இடம் பட்டப்படிப்பானது நீங்கள் வாங்கக்கூடிய பொருளாதார அந்த கடனுக்கு தகுதியானதா என்பதை பாருங்கள். ஏன்னா இதில் வந்து ஏழரை லட்சம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த செக்யூரிட்டியும் தேவையில்லை. நான் எந்த ஒரு ஈடு கேட்காமல், பிணை இல்லாமல், எந்த ஒரு அதாவது நான் கொலாட்ரல் இல்லாமல் வந்து லோன் கொடுக்குறாங்க. அந்த ஏழரை லட்சத்துக்கு போகும்போது கண்டிப்பாக கொலாட்ரல் தேவைப்படுது. அதாவது ஈடு காட்டி அடமானம் வைப்போம்ல, அந்த போல தான் அந்த ஒரு ஈடு காட்டி நம்ம ஒரு சொத்தையோ இல்லை வேறு ஏதோ ஒரு பொருளையோ நம்ம அடமானம் வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. வீடு, மனை, ஏதோ ஒரு விஷயத்தை, சொத்தை. இப்போ அப்படி அடமானம் வைக்கும்போது இதை சம்பாதிக்கவே வந்து பல வருடங்கள் போராடி வந்து தான் அந்த த அந்த குடும்பம் வந்து மேலே வந்திருக்கும். அவ்வளோ போராடி அந்த விஷயத்தை அடமானம் வச்சு அந்த படிப்புக்கு போயிட்டு அதை திரும்ப எடுக்கிறதுக்கு எத்தனை வருடங்கள் ஆகும் அப்படின்றத பாருங்கள். ஒரு தலைமுறை சம்பாதிச்சு ஒரு வீட்டை வாங்கிட்டு அதை அடமானம் வச்சு படித்து திரும்ப அடுத்த தலைமுறை சம்பாரித்து அதே அளவு வீடை தான் வந்து விலையேறி வாங்குற மாதிரி இருக்கும். பத்து லட்ச ரூபாய்க்கு இன்றைக்கி இருக்கிற வீடு நீங்கள் சம்பாதிக்கிற காலத்தில் இருபது லட்சம் போய் நிற்கும். அது வந்து அந்த அளவுக்கு தகுதியானதாக நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி அதில் எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். பெற்றோர்கள்லாம் வந்து தங்கள் என்ன படிக்க விரும்பணும் அந்த படிப்பை வந்து பிள்ளைகள் மேலே திணிக்காமல் அவங்க எதில் ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அவங்களுக்கு இந்த துறையில் சேர விருப்பம் இருக்கான்னு பார்த்து கல்வி கடன் வாங்குறதா வேணாமான்றதை முடிவு பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கல்வி கடன் வாங்கும்போது வட்டிக்கு வட்டி வந்து பார்த்து அந்த கல்வியை திருப்பி செலுத்துறதுக்கு என்ன ஒரு கால அவகாசம் கொடுக்குறாங்கன்னா, ஒரு இரண்டு இரண்டு மூன்று ஆண்டுகள் படிப்பு அப்படி இருக்குன்னா, மூன்று ஆண்டு இருக்குன்னா மூன்று ஆண்டுக்கு அப்புறம் பிறகு வேலை கிடைப்பதற்கான கால அவகாசம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆண்டு கொடுத்துட்டு ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. ஆறு மாதத்துக்கு பிறகு நம்ம இஎம்ஐயாக செலுத்தி செலுத்தலாம். ஓராண்டுனாலும் அது வட்டி கட்டாமல் இருக்கலாம். அந்த மொரட்டோரியம் பீரியட்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அது நம்ம பயன்பெற்றுக்கலாம் வாங்கி. இப்போ இப்படி இருக்கும்போது இதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, கல்வி கடன் வாங்கிட்டோம், வாங்கிட்டு திருப்பி செலுத்துறதுல எல்லோரும் இந்த இந்த விவரங்கள்லாம் வந்து நிறைய வந்திருக்கும். இப்போ யாருக்கும் தெரியாத இன்னொரு விவரத்தை சொல்கிறேன் பாருங்கள். கல்வி கடன் பெறுபவர்கள் எந்த யார் உங்களை கேம்பெயின் பண்ணி அந்த நிதி நிறுவனமோ அல்லது வங்கியோ வந்து உங்ககிட்ட கடன் கொடுக்குறாங்களோ அவர்களிடம் வந்து உங்களுடைய சந்தேகங்களை வந்து முழுமையாக முதல்ல பட்டியல் போட்டு எழுதுங்க. என்னென்ன சந்தேகங்கள்லாம் இருக்குது, எப்படி திருப்பி செலுத்தணும், என்னென்ன விவரம் வரும், பட்டியல்னு, அந்த வட்டி எப்படி, எல்லா விஷயமும் ஏ டு செட் எல்லாம் எழுதிட்டு முழுமையாக அந்த நிறுவனங்கள்கிட்ட முழுமையான ஒப்புதல் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வழக்கம் போல் நீங்கள் அந்த ஒப்புதல் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடும்போது கூட என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியாது, எல்லாமே வந்து சின்ன சின்ன எழுத்துக்கள் தான், இந்த ஜூம் லென்ஸ் வச்சு பார்க்குற அளவு தான் இருக்கும். அதை வந்து படிக்கிறதுக்கான கால அவகாசம் கேட்டு வாங்கிக்கோங்க, இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டு நிவர்த்தி பண்ணிங்க, எல்லாமே எழுத்துப்பூர்வமாக நிவர்த்தி பண்ணிங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வாங்கக்கூடிய education loan இருக்கு இல்லையா, அந்த லோன் வாங்கும்போது அந்த இடத்துல ஏற்கனவே இன்ஸ்டியூட்டில் படித்த முன், அதாவது உங்களுடைய சீனியர் இருப்பாங்க, மாணவர்கள் உங்களுடைய சீனியர் இருப்பாங்க, அவர்களிடம் வந்து ஒருத்தர் கே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து கலந்து ஆலோசிங்க, இந்த கல்வி கடன் இந்த எந்த வங்கியில் வாங்கினா சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து சில வங்கிகளுக்கு வந்து திருப்பி செலுத்தும் போது கடனை கொடுத்துட்டு வசூல் பண்ணும்போது வந்து கந்து வட்டிக்கார மாதிரி வந்து வசூல் பண்ணுறது, தொடர்ந்து ஃபோன் அடித்து வேலையில் சேர்ந்தவன ஃபோன்ஸ் ஃபோ அதாவது வேலை செய்யவே விடாமல் தொடர்ந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறது, பயணம் செய்யும்போது தொடர்ந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறது, அவங்க வீட்டாண்ட போய் நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வசூல் பண்ணும்போது ஒரு கந்து வட்டிக்கார மாதிரி செயல்பட்ட நிதி நிறுவனங்கள் இருக்குது, வங்கிகள் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான நிறுவனங்களிடம் வாங்கிட்டோம் அப்படின்னா ஏன்டா இந்த கடனை வாங்கி படித்தோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல் உருவாக்கி விட்டுருவாங்க. நீங்கள் அதை முடிச்சுட்டு வெளியே வந்து வேலையில் சேர்றதுக்குள்ளே, நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனியில் இன்டர்வியூ போயிட்டு சேர்ந்துட்டு அந்த சம்பளத்தை வாங்கி திருப்பி கட்டுறதுக்குள்ளே உங்களுக்கு போதும் போதும் ஆகிடும். அதனால் சம்மந்தப்பட்ட ஏற்கனவே கல்வி கடனை வாங்கி திருப்பி செலுத்திய நபர்கள் இருப்பாங்க. அது எல்லாமே ஒரு லிங்க் தான். அவங்க எல்லாமே வாட்ஸ்அப் குரூப் குரூப் இருக்கும், இப்போ ஃபேஸ்புக்கில் எல்லாமே குரூப் வச்சுட்டு இருப்பாங்க. அதனால் சம்மந்தப்பட்ட நபர்களை ஒருத்தர் அணுகிட்டு ச எத்தனை பேர் வாங்கியிருக்கிறாங்க, அவங்க திருப்பி செலுத்தும் போது அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்தது, எந்த வங்கியிலையோ நிதி நிறுவனங்களையோ செலுத்தும் போது ஓரளவுக்கு சுமூகமான செலுத்துறதுக்காக வழி கொடுக்குறாங்க, எந்த நிறுவனம் அதிகமாக ப்ரெஷர் கொடுக்குறாங்க, எந்த நிறுவனம் அதிகமாக ப்ரெஷர் கொடுக்குறாங்க, முறைகேடாக வந்து நடந்துக்கிறாங்க திருப்பி ரெக்கவரி பண்ணுறதுக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் கேட்டுட்டு அலசி ஆராய்ஞ்சிட்டு அதன் பிறகு நீங்கள் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு பிடிச்ச ஒரு வங்கியிலையோ அல்லது ஒரு நிதி நிறுவனத்திலையோ வந்து கல்வி கடன் வாங்குங்க. அதை விட்டுட்டு யூடியூப்பில் ரிவ்யூ கொடுக்குறாங்க, இணையத்தில் ரிவ்யூ கொடுக்குறாங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ரிவ்யூ கொடுக்குறாங்க அப்படின்னு போட்டு இதை மட்டுமே பார்த்துட்டு வந்து செ செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஏன்னா அப்படி நீங்கள் வாங்கிட்டு அந்த கல்வியை முடிச்சுட்டு பட்டப்படிப்பையோ அல்லது தொழில் படிப்பையோ முடிச்சுட்டு வெளியே வந்து திருப்பி செலுத்தும் போது உங்களுக்கு ஒரு தலைமையில் மிகப்பெரிய சுமையாக இந்த கல்வி கடன் இருக்கும். திருப்பி செலுத்தாத பட்சத்தில் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் அட்டாக் ஆகும். திரும்ப மீண்டும் வந்து அது ஒரு உங்களுடைய எதிர்காலத்தில் வந்து ஒரு பெரிய கரும்புள்ளியாக அமையும். நீங்கள் இப்போ லோன் வாங்குறதுக்கோ வேறு எல்லாத்துக்கும் அந்த மாதிரிலாம் பார்க்கணும் அப்படின்னா இது எல்லாமே அலசி ஆராய்ஞ்சிட்டு முறையாக கல்வி கடன் வாங்குங்க. அது முறையாக திருப்பி செலுத்துக்கு செலுத்த வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வழக்கறிஞர் வி ஜெகதீசன்.